Om sakthi ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, கலங்கிய கண்களுடன் காத்திருக்கிறாயா? இதோ உன் விடியலுக்கான வழி. இரண்டு நிமிடம் இதை கேள், கேட்காமல் போகாதே. வேஷம் போட்டால் நல்லவன், காசு இருந்தால் கடவுள், உண்மை பேசினால் பைத்தியக்காரன், அன்பு காட்டினால் ஏமாளி, எடுத்துச் சொன்னால் கோமாளி. இப்படி நீ எதை செய்தாலும் குறை கூறும் மனிதர்களுக்கு இடையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். விதியாலும் பிற செய்த சதியாலும் படுகுழியில் விழுந்தாலும் உன் மதி கொண்டு எழுந்து வா. விதியையும் சதியையும் உன் மதி கொண்டு மிதித்திடு. உன் அருகில் நான் இருக்கின்றேன். இந்த உலகத்தில் குறைகளே இல்லாத குடும்பம் இல்லை. வேதனையும் வலியும் இல்லாத மனிதன் கிடையாது. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியை மட்டுமே அனுபவித்தவன் கிடையாது. அதுதான் இந்த உலகின் இயல்பு நிலை என்பதை அறிந்து வாழ பழகிக்கொள் குழந்தையே. நான் எப்பொழுதும் உனக்கு கற்பிக்கும் பாடம், யாரையும் திட்டாதே, சாபம் விடாதே, கெடுதல் நினைக்காதே. நீ எதை செய்கிறாயோ அதுவே உன்னை வந்து சேரும். நீ மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை இந்த பிரபஞ்சம் கொடுத்தே தீரும். உன் விதியை நீயே எழுது. முடிந்து போன விஷயங்களை பற்றி கவலை கொண்டிருப்பதை விட செய்ய வேண்டியதை பற்றி திட்டமிடு. பாதியில் விட்டு போகாதே. முயற்சி செய்து பார்க்க ஆசைப்படு. கேள்வி கேட்க பயப்படாதே. அனைவரையும் சமமாக நடத்து. மற்றவர்களிடம் இருந்து கற்றுக்கொள். நான் சொல்வதெல்லாம் உன் நன்மைக்காகவே என்பதை மட்டும் தீர்க்கமாக நம்பு குழந்தையே. கோபப்படு, ஆனால் அதற்கு முன் அதை விட மும்மடங்கு பொறுமையாயிரு. பூமி கூட பொறுத்திருந்து தான் பூகம்பத்தை வெளிப்படுத்தும். உனக்கு நல்லவனாய் இருந்தால் போதும். மற்றவர்களுக்கு நீ கெட்டவனாய் தெரிந்தால் உன் குற்றம் அல்ல. கண்ணில் பிழை என்றால் பின்பமே பிழையே. அது பார்க்கப்படுபவன் பிழை அல்ல, பார்ப்பவன் பிழை. என் கண்மணியே, ஓரளவு துன்பம் வந்தால் கண்ணீர் வருகிறது. தொடர்ந்து துன்பங்கள் வந்து கொண்டிருந்தால் அழுவதற்கு சக்தி இல்லாமல் போய் வெறுப்பும் விரக்தியும் கலந்து சிரிப்பு வருகிறது. ஒரு கட்டத்தில் எந்த துன்பம் வந்தாலும் சிரிப்பது பழக்கமாகி விட்டது என்றால் அதுவே ஞானம் வந்து விட்டதற்கு அடையாளம். மனதை பூந்தோற்றம் போல் வைத்திருப்பவர்கள் அதில் குப்பைகள் விழுந்தாலும் உரமாக மாற்றிக்கொள்வார்கள். நடந்து முடிந்த கசப்பான காரியங்களை பற்றி நினைத்து வருந்தி கொண்டிருக்காதே. நிச்சயம் ஒரு நாள் உன் கஷ்டங்கள் தீரும். நிச்சயம் நான் தீர்த்து வைப்பேன். என் மீது முழு நம்பிக்கையோடு இரு. இனி எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும்.
குழந்தையே, உன் துன்பத்திற்கான கடைசி இரவு இது. கவலையும் முடிய போகிறது. அதற்கான காலமும் வந்துவிட்டது. நான் சொல்வதை தவிர்க்காமல் முழுமையாக கேள். இதை அனைவராலும் கேட்டுவிட முடியாது.
பாக்கியசாலிகளால் மட்டுமே காண முடியும். நீ பிரச்சனைகளுக்கான தீர்வை தேடிக்கொண்டிருக்கிறாய். அந்த தீர்வை தான் நான் இப்பொழுது உன்னிடம் சொல்ல போகிறேன். அதனால் இதை முழுமையாக கேள். உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளையும் என்னிடம் ஒப்படைத்து விடு. அந்த சுமையை நான் ஏற்றுக்கொண்டு அந்த பிரச்சனைக்கான தீர்வையும் அளிப்பேன். இப்படித்தான் பிரச்சனைகளுக்கான தீர்வு கிடைத்து விட்டது, இதுதான் துன்பத்திற்கான கடைசி இரவு என்று நீங்கள் கூறுகிறீர்கள். ஆனால் எனக்கோ எந்த தீர்வும் கிடைக்கவில்லை என்று உன் அம்மாவிடம் கோபித்துக் கொள்கிறாய். என் சுபவாக்கு கண்டிப்பாக பலிக்கும் என்று உனக்கும் தெரியும். அந்த சமயத்தில் உனக்கு வரும் கோபத்தால் என் மேல் இருக்கும் நம்பிக்கையை நீ இழக்கிறாய். ஆனால் அந்த விஷயம், நீ என்னிடம் வேண்டிய விஷயம் ஒரு நாள் நிறைவேறும் போது உன் அம்மா உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதை நீ முழுமையாக உணர்வாய். உன்னுடைய வெற்றி தொடங்கிவிட்டது. உன் வெற்றிக்கான படிக்கட்டுகளை நானே அமைத்து தருவேன். உன்னை விலக்கியவரும் உன்னை விட்டு விலகிச் சென்றவரும் திரும்பி வரும் காலம் வந்துவிட்டது.
யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன்னுடன் உன் அம்மா நான் இருப்பேன் என்பதை மறவாதே. மனதில் நம்பிக்கையோடும் என் மேல் பக்தியோடும் நீ உன்னுடைய வெற்றிக்கான படிக்கட்டுகளில் ஏறிச் செல். வழியில் எத்தனை துன்பங்கள், எத்தனை கஷ்டங்கள், எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் நான் உன்னுடன் இருக்கின்றேன் என்ற ஒரே ஒரு நம்பிக்கையையும் எண்ணமும் போதும். அனைத்து துன்பங்களையும் விரட்டிவிட்டு நீ முன்னேறி செல்வாய். உன் வெற்றி இலக்கை நீ காண்பதோடு உன் அம்மா உன்னோடு துணையாக வருவேன் என்பதை உணர்வாய். அந்த நாள் மிக அருகில் வந்து விட்டது குழந்தையே. அதனால் எப்பொழுதும் மனதில் நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. என் மேல் இருக்கும் பக்தியையும் இழக்காதே. ஏனென்றால் பிள்ளையால் தனது அம்மாவிடம் அதிக நேரம் கோபித்து கொள்ள முடியாது. அந்த கோபம் உண்மையாகவும் இருக்காது. நம்பிக்கையோடு உன் இலக்கை நோக்கிச் செல். உனக்கு துணையாக நான் வருவேன். இனி உன் வாழ்வில் நல்லதே நடக்கும்.
குழந்தையே, இந்த வெள்ளிக்கிழமை விடியல் உன் வாழ்வின் விடியலாக அமையும். இன்று இதை முழுமையாக கேட்டுவிட்டு என் நிறைந்த ஆசீர்வாதங்களை நிறைவாக பெற்றுக்கொள். அடுத்த வெள்ளிக்குள் நீ மனதில் நினைத்த காரியமும் நீண்ட நாட்களாக நீ காத்திருந்த காரியங்களும் நிச்சயம் கைகூடி வரும். ஒரு நிமிடம் அமைதியாக உட்கார். நான் கூறும் வார்த்தைகளை கண்களை மூடி கவனமாக கேள். உனக்கு தேவையானதை நான் செய்கிறேன். நீ நிறைவு காணும் வரை நான் உன்னை வழி நடத்தி செல்வேன். உன் சுமைகளை எல்லாம் என் மீது இறக்கி வைத்துவிட்டு ஒவ்வொரு முறையும் கெட்டது மட்டுமே நடக்கிறது என்று நினைக்காதே. நீ கடந்த பல ஆண்டுகளில் மோசமான பல கட்டத்தை கடந்துள்ளாய். அதனால்தான் இப்படி உணர்கிறாய். ஆனால் நிலைமை இப்பொழுது மெதுவாக மாறிக்கொண்டு வருகிறது. வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்க துவங்கியது. எனவே நேர்மறையாக மட்டுமே நினை. எல்லா விஷயத்திற்கும் உணர்ச்சி வசம் படாதே. உனக்கு ஒன்றை பிடிக்காத பொழுது, உண்மை யாருக்கும் புரியாத பொழுது, உன்னை விட்டு பிறர் விலகும் பொழுது, பேசாத பொழுது, உன்னை குறை கூறும் பொழுது, உன்னிடத்தில் கோபம் வரும்போது, உனக்கு பிரச்சனைகள் வரும்போது என்று எல்லா நேரத்திலும் மௌனம் என்றதே சிறந்தது. எல்லாவற்றையும் மௌனமாகவே கடந்து வா. எல்லாவற்றையும் கடந்து வர பழகிக்கொள். அதிலே மௌனமாக சிரித்து கொண்டே நகர்ந்து விடு. புன்னகை பல பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும். மௌனம் பல பிரச்சனைகள் வராமலே தடுக்கும். நானும் உன் வாழ்வில் இதைத்தான் கடைபிடிக்க சொல்கிறேன். நீ இழந்ததையும் தொலைத்ததையும் நான் அறிந்து இருக்கிறேன். என் கண்களில் படாமல் ஏதாவது நடந்து விடுமா என்ன? இருந்தும் நான் மௌனமாக இருப்பதற்கு காரணம், அவை உனக்கு நன்மைகளை விளைவிக்கும். பிற்காலத்தில் பெரும் பலனோடும் என் ஆசீர்வாதத்துடனும் மீண்டும் உன்னிடம் வந்து சேர்ந்துவிடும் என்று தீர்க்கமாக நம்பு. இன்று இதை நீ முழுமையாக கேட்டுக்கொண்டிருந்தால் அடுத்த வெள்ளிக்குள் மிக பெரிய மாற்றம் நிகழும். நீ கவலைப்படாமல் இரு தங்கமே. இனி நீ இழந்தது எல்லாம் ஒவ்வொன்றாக உன்னை வந்து சேரப்போகிறது. இனி நிம்மதியும் மகிழ்ச்சியும் உன் வாழ்வில் பூவாய் பூத்து குலுங்கும். என் அன்பும் ஆசீர்வாதம் பெற்ற என் செல்ல பிள்ளையே, இனி இனி எதற்கும் கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. உன் அம்மா என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.